முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைய தினம் பெரியகுளத்திலே கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். முறையாக ஜனநாயக முறைப்படி தேர்தல் விதிகளுக்கு உட்பட்டு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கோரியிருந்தோம். தொடர்ச்சியாக 4 மணிக்கு நடத்த இருந்த இந்த ஆர்ப்பாட்டம் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளால் இழுத்தடிக்கப்பட்டு இன்று வெறும் 10 நிமிடம் மட்டுமே பொள்ளாச்சி தங்கைகளுக்கு நீதி கேட்டு போராடக்கூடிய ஒரு அவல நிலைக்கு நாங்கள் ஆட்படுத்தப்பட்டோம். காவல்துறை எங்களுக்கு ஒலிபெருக்கி அனுமதியை மறுத்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. இதற்காக நான் காவல்துறையையும் தேர்தல் ஆணையத்தையும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்திய தேசத்தில் முதன்முறையாக பொள்ளாச்சியிலே சீரழிக்கப்பட்டு பல பெண்களை கொடூரமான முறையில் சீரழித்த கைவர்கள் மீது உரிய வழக்கினை பதிவு செய்யாமல் தேவையில்லாமல் சம்பந்தம் இல்லாத குண்டர் தடுப்பு சட்டத்திலே அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது கேலிக்கூத்தாக இருக்கிறது. காவல்துறையிடமிருந்து சிபிசிஐயிடம் வழக்கு ஒப்படைக்கப்பட்டு அடுத்த 5 மணி நேரத்தில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுகிறது என்று சொன்னால் இது இந்தியாவிலே வினோதமான நடவடிக்கையாக இருக்கிறது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கை என்னவென்று சொன்னால், உடனடியாக தனி நீதிமன்றம் அமைத்து அவசர கால அடிப்படையிலே விரைந்து இந்த வழக்கை விசாரித்து தனி நீதிமன்றம் உடனடியாக வழக்கை முடித்து குற்றவாளிகளுக்கு கடுமையான நடவடிக்கை தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற முழக்கத்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
नारे तकबीर, नारे तकबीर।